இவங்களுக்கு யார் இந்துக்களுக்கான அத்தாரிட்டின்ற கிரேட கொடுத்தாங்கன்னே தெரியல. அந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறத ஒரு அயோத்தி மாதிரி மாத்தணும்னு இன்னைக்கு ஒரு நடிகர் புதுசா உருவாயிருக்காருல்ல. அப்பன் முருகனை நாங்க காப்பாத்தணும், அவரு நம்மளை பாத்துக்குவாரா இல்ல நம்ம அவரு பாத்துக்கணுமா? என்ன ஒரு லாஜிக்கே இல்லாம இருக்கு உங்களோட அரசியல். சர்வேக்கல்ல தான் நாங்க வந்து தீபம் ஏத்துவோம்னா, ஏங்க முருகருக்கு சர்வேக்கல்ல தீபம் ஏத்துறதுங்கிறத ஒத்துக்க முடியுமா? ஆனா நீதி அரசரை பத்தி எல்லாம் யாரும் இங்க பேசிடக்கூடாதான். இந்து முன்னணி இந்த மாதிரி ஆட்களினுடைய கேஸ் வந்தா மட்டும் ஏன் GR Swaminathan அவர்கள் தான் அந்த கேஸை ஹேண்டில் பண்றாரு? அவர் சென்னையில இருந்தா சென்னை அமர்வுல கேஸ் போகுது, அவர் மதுரை கிளையில இருந்தா மதுரை கிளை அமர்வுக்கு இவங்கெல்லாம் கேஸ் போட்டு இது பண்றாங்க. அதாவது நான் கடவுளை வணங்குறேனா என்பது அல்ல விஷயம், கடவுளை வணங்குவோர் மதிக்கும்படி நாங்கள் நடந்து கொள்கிறோமா என்பதுதான் விஷயம். நீங்க எல்லா நல்ல விஷயத்தையும் செஞ்சு மக்களினுடைய ஆதரவு முழுமையா பெற்ற ஒரு நிலைப்பாட்டுல இன்னைக்கு திமுக இருக்கே அப்படிங்கிற ரொம்ப மோசமான ஒரு வன்மத்துல இன்னைக்கு இந்த bjp இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்திருக்கு. ஏங்க இப்படி ஒரு மோசமான ஒரு இழிவான அரசியல் பண்றீங்க? அனைவருக்கும் வணக்கங்க. தமிழ்நாட்டுல நேத்து நல்ல முறையில ரொம்ப சந்தோஷமா பயபக்தியோடயே நல்ல முறையில கார்த்திகை பெருவிழாவை சீரோடும் சிறப்போடும் எல்லா வீட்லயும் நம்ம கொண்டாடிட்டோம். ஆனா எப்படி தமிழ்நாட்டுல நீங்க எல்லாம் இவ்வளவு சந்தோஷமா கொண்டாடலாம்? இது தப்பாச்சே. எல்லாரும் சேர்ந்து இருந்தா நம்மளோட அந்த காவி கொடியோ இல்ல அந்த சாயத்தையோ இங்க பூச முடியாதேன்னு மேல கொடுத்த அசைன்மெண்ட்டை சரியா செய்யறதுக்குன்னு இங்க சில குரூப் உள்ள வந்திருக்கு. எதை பத்தி பேச போறேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமா, நம்ம அப்பா முருகனை வச்சு இன்னைக்கு இருக்க வடக்க சொல்ற அந்த அசைவினைக்கு, அதாவது அந்த ஆர்டருக்கு இங்க இருக்கிறவங்க எல்லாம் தன்னுடைய நடனத்தை நடத்திட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு தாங்க இன்னைக்கு ஆயிப்போச்சு. நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது ரொம்ப பக்தி பரவசமா இருக்கக்கூடிய, இந்து மக்கள் அதிக நம்பிக்கை கொடுக்கக்கூடிய, அது எல்லாத்துக்கும் மேல தமிழ் கடவுள் முருகர் இருக்கக்கூடிய அறுபடை வீடுகள்ல முதல் படை வீடா நம்ம எல்லாம் போற்றுறோம், பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் அங்க எந்த பிரச்சனையும் வரல. இவங்க எல்லாம் வர வரைக்கும் இன்னைக்கு சன் பரிவாருங்கிறாங்க, இந்து முன்னணிங்கிறாங்க, bjpங்கிறாங்க, தமிழ் இந்து அப்படிங்கிறாங்க, விஸ்வ இந்து பரிஷத்துன்னு சொல்றாங்க. இவங்கதான் நம்மளுக்கான அத்தாரிட்டியா? இவங்களுக்கு யார் இந்துக்களுக்கான அத்தாரிட்டின்ற இந்த கிரேட கொடுத்தாங்கன்னே தெரியல. திடீர்னு வந்து இங்கதான் நாங்க வந்து கார்த்திகை தீபத்தை ஏத்துவோம், இங்கதான் பண்ணுவோம், அங்கதான் பண்ணுவோம்னு. சார் இதெல்லாம் யார் சார் இவங்களுக்கு சொல்றா? ஒரு நிமிஷம் மக்கள் நிதர்சனமா யோசிச்சு பாருங்களேன். இங்க திமுக, தீகா, இது வலதுசாரியா இடதுசாரியா, இதெல்லாம் விட்டுருங்க. நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேனே, நம்ம நல்லா இருக்கணும்னு யாருங்க நினைப்பா? நம்ம வீட்டுல இருக்கவங்க நினைப்பாங்களா, இல்ல வெளியிருந்து வந்த யாரோ ஒருத்தர் நினைப்பாங்களா? உண்மையாலுமே இது வந்து திருப்பரங்குன்றத்துல அங்க உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தீபத்தூண்ல அந்த கார்த்திகை தீபம் ஏத்துறது அப்படிங்கிறது இன்னைக்கு நேத்து இல்ல, இல்ல 10 வருஷம் 5 வருஷம் இல்ல, 125 வருஷமா அங்கதான் நடந்துட்டு இருக்கு. அதாவது நம்ம இன்னைக்கு வழிபாடு செய்யறோம், ஆனா நமக்கு முன்னாடி இருந்த நம்ம தாத்தா பாட்டி பாட்டன் பூட்டன் அவ்வளவு நாள் கிட்டத்தட்ட 125 வருஷமா அந்த தீபத்தூண்லதான், அதாவது உச்சி பிள்ளையார் கோயில் கிட்ட இருக்கக்கூடிய தீபத்தூண்லதான் கார்த்திகை தீபம் ஏற்றி நம்ம எல்லாம் வழிபாடு செஞ்சுட்டு வரோம். அப்பன் முருகனுடைய அருள் நல்ல முறையில கிடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு திடீர்னு ஒரு கூட்டம் வந்து, அதுவும் சங்கி கூட்டமா வந்து நின்னு நம்ம எல்லாம் இன்னைக்கு இவ்வளவு சந்தோஷமாவும் சகோதரத்துவத்தோடையும் மத நல்லிணக்கத்தோடையும் தமிழ்நாட்டுல எப்படி இவங்க நல்லா இருக்கலாம், இதை சீர்குலைக்கணும்ன்றதுக்காகவே வந்து நின்ன மாதிரி இப்படி ஒரு போராட்டம், இப்படி ஒரு இவ்வளவு மோசமாவா இவங்களால எல்லாம் அரசியல் செய்ய முடியும்? யோசிச்சு பாருங்களேன். இங்க ஏதோ பண்ணணும்னு நினைச்சாங்க. இங்க வந்து ஆடு மாடு வெட்டுறாங்க, இல்ல வந்து பிரியாணி சாப்பிடுறாங்க, இல்ல வந்து இது வந்து எங்களுடைய கந்தனுக்கு உரித்தான மலை அப்படின்னால என்னென்னமோ பேசி பார்த்தாங்க. எதுக்குமே நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் அசைற மாதிரி இல்லை. ஏன்னா இங்க வந்து மதத்தை தாண்டி தமிழ்நாட்டு மக்கள் அனைவர் மனதிலும் மத நல்லிணக்கம், மனித நேயம் நிரம்பி இருக்கு அப்படிங்கிறது இந்த ஒரு விஷயத்திலே நம்மளுக்கு பரிவட்டமா தெரியுது. அதை தாண்டி இப்ப என்ன பண்றாங்க, அந்த திருப்பரங்குன்றம் மலை அப்படிங்கிறத ஒரு அயோத்தி மாதிரி மாத்தணும்னு இன்னைக்கு ஒரு நடிகர் புதுசா உருவாயிருக்காருல்ல, யார் அவர்தான், ஹெச் ராஜா அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. அயோத்தி மாதிரி ஏன் உருவாகணும்னு அவர் சொல்றாரு தெரியுமா? அயோத்தியில அன்னைக்கு பாபர் மசூதி பிரச்சனை வந்த போது எல்லாம் தலையில தலப்பா கட்டிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு பயங்கரமான பிரச்சனையில தான் இருந்தாங்க. அவ்வளவு ஒரு போர்க்களமா அது மாறிச்சு, அந்த பூமியை ரத்த பூமியா மாறிச்சு. அந்த மாதிரி மதுரையை மாத்தணும் அப்படிங்கறத இவங்க கையில எடுத்திருக்காங்க. இத வந்து நம்ம நியாயமா கேட்டா, நம்ம வந்து ஒரு தீர்க்கமா நின்னு ஏங்க இப்படி பண்றீங்கன்னு கேட்டா, நீங்களா தீக்காக்காரங்க, நீங்கெல்லாம் பொட்டு வச்சு இந்துக்கள்லாம் கிடையாது, நீ இந்து விரோதி, நீ எல்லாம் 200 ரூபா வாங்கிட்டு பேசுற அப்படின்னு ரொம்ப கீழ்த்தரமா பேசுறது. இல்ல இப்படி எல்லாம் கேக்குறீங்களே கமெண்ட்ஸ்லனாலும், இல்ல இந்த வலதுசாரிக்கு ஆதரவா பேசுறவங்கள இவ்வளவு கேவலமா எங்களை பார்த்து கேக்குறீங்களே, நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறேன். என்னமோ வந்து நின்னுட்டு அப்பன் முருகனை நாங்க காப்பாத்தணும், முருகனுக்கான அந்த உரிமையை நாங்க கொடுக்கணும் அப்படின்னு எல்லாம் போராடணும் அப்படின்னு எல்லாம் பேசுறீங்களே, யாரு யாருக்கு சார் எல்லாம் வாங்கி கொடுக்கறது? முருக கடவுள் தமிழ் கடவுள்னு நம்ம எல்லாம் போற்றி பாதுகாத்துட்டு வரோம். அவரு நம்மளை பாத்துக்குவாரா இல்ல நம்ம அவரு பாத்துக்கணுமா? என்ன ஒரு லாஜிக்கே இல்லாம இருக்கு உங்களோட அரசியல். எவ்வளவு ஒரு மோசமா. நீங்க ஒரு நிமிஷம் நல்லா யோசிச்சு பாருங்க.
அங்க இந்த பிரச்சனை, அதாவது அந்த அந்த மலையில அந்த பிரச்சனை நடந்த அந்த கேஸ் எல்லாம் வந்து 1920ல இருந்தே போடுறாங்க. அப்ப கூடிய அந்த தீபக்கல், அதாவது அந்த தீப தூண் அப்படின்னு சொன்னக்கூடிய அந்த விஷயத்தை பத்தி எந்த இடத்துலயும் குறிப்பிடப்படல. அதுக்கப்புறம் கேசுகள்ல வந்து 1926, 34, 58, 62, 78, 83, ஏன் 2004, 2011, 2021 கூடி ஆடு மாடு வெட்டக்கூடாதுன்னு அங்க ஒரு கேஸ் போட்டாங்களே, அதான் திருப்பரங்குன்ற மலை, சிக்கந்தர் மலையில அந்த கேஸ் போடும் போது அப்ப கூடி இந்த தீபத்தூணை பத்தி அவங்க பேசல. ஏன்னா அதெல்லாம் அவங்க முயற்சி பண்ணது, அங்க ஏதாவது பிரச்சனை கொண்டு வர வைக்க முடியுமான்னு. ஆனா அது நடக்கல. இப்போ எங்க பிரச்சனையை வர வைக்கிறோம்? அதுவும் கார்த்திகை தீபம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விழா, இந்து மக்கள் அனைவரும் மிக நம்பிக்கையோடு கொண்டாடக்கூடிய ஒரு நாள்ல அன்னைக்கு பக்த கோடி பெருமக்கள் நிறைய பேர் வருவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை கரெக்டா ஸ்கெட்ச் போட்டு பிளான் பண்ணி இன்னைக்கு இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பக்தர்கள் வரும்போது ஐயோ இங்க வந்து நாங்க வந்து தீபத்தை ஏத்த விடல, இந்த திமுக அரசு இப்படி எல்லாம் பண்ணுது. உண்மைக்குமே அங்க இருக்க மதுரை வாழ் மக்களுக்கே தெரியும், அங்க ஆல்ரெடி சொல்லப்பட்ட வாழையடி வாழையா ஏத்திட்டு இருந்த இடத்துல கார்த்திகை தீபம் அந்த உச்சி பிள்ளையார் கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தூண்ல நல்ல முறையில ஏத்தப்பட்டிருக்கு. அதுல எந்த விதமான தடையும் இல்லை. அங்க யாரும் ஏத்த வேணான்னு சொல்லல. அங்க நல்ல முறையில ஏத்துங்க, முருகருக்கான எல்லா பூஜைகளையும் சரியா செய்யுங்க, அங்க வழிபாடு நல்லபடியா நடக்கணும், பக்தர்கள் நல்லபடியா வந்துட்டு போகணுன்றதுக்காக எல்லா பல விஷயங்களையும் இந்து அறநிலைத்துறை திராவிட முன்னேற்ற கழக அரசு ரொம்ப தெளிவா செஞ்சிருக்கு. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதை தாண்டி அந்த தூணெல்லாம் ஆகாதுப்பா, சர்வே கல்லதான் நாங்க வந்து தீபம் ஏத்துவோம்னா, ஏங்க முருகருக்கு சர்வே கல்ல தீபம் ஏத்துறதுங்கிறத ஒத்துக்க முடியுமா? அது எப்படி சர்வே கல்லுன்னு நீங்க சொல்றீங்க? அதுலயே முத்திரை இருக்குங்க. அந்த சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து சர்வே எடுத்திருக்கிறதுக்கான முத்திரை அந்த கல்ல இருக்கு. ஆனா எந்த சரி இது வந்து தீபத்தூணுன்னு சொல்றதுக்கு இவங்க கிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? என்ன ஆதாரத்தை இது வரைக்கும் கோர்ட்ல அவங்க சமர்ப்பணம் பண்ணி இருக்கிறாங்க? ஒரு நிமிஷம் கேளுங்களேன் பாக்கலாம். இதுல வேற அந்த ராம் ரவிக்குமாரா அவர்தான் அப்படியே பயங்கரமா வந்து நின்னு அப்படியே கற்பூரம் எல்லாம் வச்சு, முருகா நான் உனக்காக நாளைக்கு வந்து ஏத்துவேன் முருகா. ஏங்க நிஜமாலுமே நான் சொல்லட்டுமா, நான் இதை வந்து விமர்சனம் பண்ணணும்னு சொல்ல, உண்மையா ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. என்னங்க இதெல்லாம், என்ன நாடகம் இதெல்லாம் நான் கேக்குறேன். என்ன ராம் ரவிக்குமார் அவர்களுடைய ஹிஸ்டரி என்னன்னு எடுத்து பார்த்தா தெரியாதா? பெண்களை பத்தி எவ்வளவு இழிவா எவ்வளவு மோசமா பேசுறாரு. அதை தாண்டி கட்ட பஞ்சாயத்தெல்லாம் அவருடைய வேலையாவே இருந்திருக்கே. எல்லாம் எடுத்து பாருங்க. இன்னைக்கு எல்லாமே வலைதளத்துலயும் அதை தாண்டி இன்னைக்கு தேடும் போதே அவங்க எல்லாத்துக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்கிற ஒரு ஆளு இன்னைக்கு ஒரு காவி உடைய போட்டுட்டு தலப்பா கட்டிட்டு ஒரு தாடியை வச்சுட்டு வந்து நின்னு பயங்கரமா முருகரை பத்தி அரோகரா அரோகரன்னு சொன்னா அந்த முருக அருள் கொடுத்துருவாரா? முருகரே திரும்ப வேல் எடுத்து கொடுக்க போறாரா இல்லையான்னு பாருங்க இத்தனை பேத்துக்கு. இன்னொருத்தர் இந்து முன்னணியில இருந்து, அதாவது bjp ல இருந்து அப்படியே பயங்கரமா வந்து அங்கெல்லாம் வந்து அந்த இளைஞர்கள் பட்டாளத்தை வச்சுட்டு என்னங்க அதுக்கு போடுற பேக்ரவுண்ட் மியூசிக் பாட்டு என்னமோ எல்லாத்தையும் தூண்டி விடுற மாதிரி. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இது வந்து இந்துக்கள் ஆக இருந்தாலும் சரி, இஸ்லாமியர்களா இருந்தாலும் சரி, கிறிஸ்துவர்களா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுல எப்படி இருப்பாங்கன்னா, நாங்க மாரியம்மன் கோயிலுக்கும் போவோம், மாதா கோயிலையும் போய் வேண்டுதல் வைப்போம். அவங்களும் நம்ம ஊர் கோயிலுக்கு வர்றது வழக்கமா இருந்துட்டு இருக்கு இன்னைக்கு. அது எல்லாத்துக்கு மேல இன்னைக்கு இந்து மக்களாக இருந்தாலும் சரி, இல்ல வேற மதத்தை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி, ஏதாச்சும் ஒரு காய்ச்சல் தலைவலி அப்படின்னு சொன்னா டாக்டருக்கு போறதையும் தாண்டி ஒரு நம்பிக்கை எல்லாத்துக்கும் தர்காவுக்கு போய் மந்திரிச்சுட்டு வந்தா என் புள்ள சரியாயிரும், அந்த கயிறு கட்டினா சரியாயிரும்னு எல்லா கடவுளையும் ஒரு இலைநிலை அப்படிங்கிற அந்த நிலையிலிருந்து வழிபாடு செய்யறோமே, அது பொறுக்கலையா சார்? ஒரு நிமிஷம் மக்கள் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு அங்க மதுரையில இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது இல்ல, அங்க வந்து அத்தனை கூட்டம் இருக்க மாதிரி எல்லாம் டிவில எல்லாம் காமிக்கிறாங்கல்ல, அங்க மதுரை மக்கள் யாரும் அங்க வந்து நிக்கல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அழகர் திருவிழாவும் போது இஸ்லாமிய சகோதரர்கள் எத்தனை பேர் வந்து அவங்களுக்கு தண்ணி கொடுக்கறதும் மோர் கொடுக்கறதும் சாப்பாடு தர்றதும், அதை தாண்டி அந்த வெயில்ல வந்தாங்கன்னா அந்த வெயில்ல அவங்க கால் சுற்றக்கூடாதுன்னு சொல்லி எத்தனை இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த பள்ளிவாசல்ல இருந்து அந்த வழியில நீர் இறைச்சு விடுறதும் இதெல்லாம் நடந்துட்டுதான் இருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம அந்த அளவுக்கு அந்யோன்யமா இருக்கிறோம், அந்த அளவுக்கு ஒரு சகோதரத்துவத்தோட பழகுறோம். இதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா இவ்வளவு ஒற்றுமையா இருந்தா தெளிவா யோசிச்சிருவோம்ல. அப்ப தெளிவா யோசிச்சா இவங்களுக்கு ஓட்டு போட மாட்டோம்ல, bjp க்கு ஓட்டு போட மாட்டோம்ல. அதனால கரெக்டா பார்த்து எதையாச்சும் ஒண்ணு கையில எடுக்கணும்னு இன்னைக்கு முருகரை கையில எடுத்துட்டு நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இது ரொம்ப எவ்வளவு பெரிய ஒரு கண்டனத்துக்குள்ளாக்கக்கூடியதுன்னு ஒரு விஷயம். இது எல்லாத்துக்கும் மேல நார்மலா ஒரு கோர்ட்டு நீதிமன்றத்துக்கு எதுக்கு போறாங்க? நல்ல விஷயம், நல்ல செயல்பாடு அங்க நடக்கும், எந்த விதமான யாருக்கும் ஒரு ஏற்ற இறக்கம் இல்லாம எல்லாத்துக்கும் சமமான ஒரு நீதி வழங்கக்கூடிய இடம் தான் நீதிமன்றம்னு சொல்லி மக்கள் நம்பிக்கையோட தானே இது வரைக்கும் போயிட்டு இருந்தோம். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாத்தீங்களா, GR Swaminathan அப்படிங்கிறவர் அவர்தான் நீதி அரசர். ஆனா நீதி அரசரை பத்தி எல்லாம் யாரும் இங்க பேசிடக்கூடாதான், அதுக்கு வேண்டி இந்த வலதுசாரிகள்லாம் வந்து நம்மள எல்லாம் விவாதத்துல எல்லாம் பேசும்போது பயங்கரமா பயமுறுத்துவாங்க, பிளாக்மெயில் பண்ணுவாங்க. ஆனா நான் ஓப்பனா கேக்குறேன், இப்பவும் சொல்றேங்க, நீதி அரசர்கள் உண்மையாலுமே உயர்ந்தவர்கள் தான், அவர்களை வணங்க வேண்டும், மதிக்க வேண்டும், எல்லாம் உண்மை. ஆனா ஒரு விஷயம், நீதி வந்து மக்களுக்காகவே தானே தவிர நீதிக்கு தகுந்த மாதிரி மக்கள் எல்லாத்தையும் மாத்தணும்னு அவசியம் இல்லை. இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நம்மளுக்கு சொல்லி கொடுக்கறது அதுதான். மக்களுக்காக தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா சட்டத்திட்டங்களும் எல்லா நீதி முறைகளும் இருந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு மக்களையே நீங்க வந்து பால்படுத்துற அளவுக்கு, மக்களினுடைய மனதுல வஞ்சத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சமாதானமான சூழ்நிலையை மாத்தணும்னு நினைக்கும் போது அப்போ திருப்பி கேள்வி கேட்கிற உரிமை எல்லாத்துக்குமே இருக்கு. அந்த மாதிரி எனக்கு ஒரு விஷயம் புரியல, GR Swaminathan அவர்கள் தான் இந்த நீதியை வழங்கியிருக்காரு. அது எப்படிங்க இந்துத்துவத்துக்கும், அதாவது இந்து முன்னணி, விஸ்வ இந்து பரிஷத்து, இந்த மாதிரி இந்து அந்த ஒன்றியத்துல இருந்து வரக்கூடிய அந்த அசைன்மெண்ட்ல முடிக்கக்கூடிய சில ஏவலாள்கள், கூலி ஆட்கள்லாம் இங்க இருப்பாங்க இல்லையா? இப்படி சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்க வேணாம். ஏன்னா அவ்வளவு ஒரு கோபம் இருக்கு நம்மளுக்கு. ஏன்னா நல்ல ஒரு நாளை இப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்களே, இப்படியெல்லாம் மக்களை வந்து சிதைக்கிறாங்களேன்ற ஒரு கஷ்டம் நம்மளுக்குள்ள இருக்கு. அதனாலயே நான் சொல்றேன், இந்த மாதிரி இந்து முன்னணி இந்த மாதிரி ஆட்களினுடைய கேஸ் வந்தா மட்டும் ஏன் GR Swaminathan அவர்கள் தான் அந்த கேஸை ஹேண்டில் பண்றாரு? அவர் சென்னையில இருந்தா சென்னை அமர்வுல கேஸ் போகுது, அவர் மதுரை கிளையில இருந்தா மதுரை கிளை அமர்வுக்கு இவங்கெல்லாம் கேஸ் போட்டு இது பண்றாங்க. அதுவும் இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு 2015 அந்த சூழல்ல, அந்த காலம், அந்த டைம் நடக்கும்போது 2 நீதிபதி கொண்ட அமர்வு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் அந்த இடத்தில் தீபத்தை ஏற்றவும், அதாவது எந்த மக்களுக்கும் எந்த பாதிப்பும் இல்லாம. அதுக்கான அர்த்தமே என்ன? நீங்க இப்ப சொன்னீங்கல்ல, ஒரு இடத்துல தீபம் ஏத்தணும், அந்த சர்வேக்கள்ல தான் தீபம் ஏத்தணும்னு சொன்ன இடம் எப்படி வரணும்? தர்காவை தாண்டி தான் வரணும். அப்ப தர்காவை தாண்டி வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய சகோதரர்களுக்கு பாதிப்பு வராதா? நம்ம இப்படி கும்பிட்டாலே நல்லா கும்பிட்டுக்கலாமே, நம்ம முருகர் நம்மளை ஒண்ணும் எந்த விதத்திலையும் குறை சொல்ல போறது இல்லையே. இது வரைக்கும் என்ன அசம்பாவிதம் நடந்துச்சு, அதனால இது வரைக்கும் என்ன தவறு நடந்துச்சு, சரி என்ன இப்போ வந்து மாற்றம் ஆயிடுச்சு, அப்படி இது வரைக்கும் இப்படி நடக்காதனால என்ன மாற்றம் ஆயிடுச்சு? உரிமையை கேட்கிறோம், உரிமையை கேட்கிறோம் அப்படின்னா எல்லாத்துக்கும் இந்த நிலத்துல பிறந்த எல்லாத்துக்கும் அவங்கவுங்க வாழ்றதுக்கான உரிமை இருக்குல்ல சார். ஏன் சார் அது வந்து ஒரு சாயத்தை பூச இவ்வளவு ட்ரை பண்றீங்க? இப்பவும் நான் கேட்கிறேன், அந்த 2 நீதி அரசர் அன்னைக்கே சொல்லிட்டாங்கல்ல, இந்த திருப்பரங்குன்றம் வழக்கு ஆல்ரெடி 2015 கிட்ட அப்படி அந்த சூழல்ல 15 18 அந்த இடத்துல பேசும்போதே எந்த ஒரு மனிதர்களுக்கும் கஷ்டம் இல்லாத ஒரு நிலையில அங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம்னு சொன்னா அதுக்கான சாராம்சம் என்ன? யாரையும் கஷ்டப்படுத்திடாதீங்க, இன்னொரு மதத்தை நோகடிச்சிடாதீங்க, நீங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்க செய்யுங்க அப்படிங்கிறது தான். அதை மீறி இன்னைக்கு ஒரு நீதிபதி கொண்ட GR Swaminathan அவர்கள் இப்படி ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காரு. இந்த தீர்ப்பை திமுக அரசு எதிர்க்குது, மாநில அரசு எதிர்க்குதுன்னு சொல்றதுக்கு என்ன இது இருக்கு? அப்ப 2 நீதி அரசர் சொன்னது தப்புன்னு GR Swaminathan அவர்கள் சொல்லியிருக்கிறாரா? இப்ப அது அவங்களுக்குள்ளேயே ஒரு சரியான நிலைப்பாடு இல்லையா? சரி, அதை விட இந்த ராம் ரவிக்குமார் அவர் யாருங்க? அவரு எனக்கு புரியல. அவர் என்ன தேச தலைவரா, இல்ல தேச தந்தையா, இல்ல சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரா, இல்ல நம்மளுக்காக போய் நின்னு போராட்டம் பண்ணவரா? யார் அவரு? அவரு வந்து கரெக்டா போய் தீபம் ஏத்தணும் அப்படின்றதுக்காக அந்த CASF அதிகாரிகள்லாம் கூட வராங்கன்னு சொல்லி பண்ணிருக்காங்க. இங்க தமிழ்நாடு காவல்துறை அங்க இருக்குல்ல, அதை தாண்டி கலெக்டரேட்ல இருந்து இருக்கக்கூடிய அத்தாரிட்டிஸ்ல இருந்து அங்க வந்து நின்றுருக்காங்கல்ல. அப்போ அதை மீறி அப்ப மாநில காவல்துறை மேல இவங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
CISF எதுக்குங்க இருக்கு? எதுக்கு அவங்களோட வச்சிருக்காங்க? நீதிமன்ற பாதுகாப்பு, அதை தாண்டி நீதிபதியினுடைய பாதுகாப்பை ஒப்புதல் செய்யறதுக்காக, அதை உறுதிப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டதுதான் CISF. அதுதான் அவங்களுடைய வேலை. அவங்க எதுக்கு ராம் ரவிக்குமாருக்கு உறுதுணையா வராங்க? அவங்க எதுக்கு பாதுகாப்போட வராங்க? சரி, அப்படி அவங்க பாதுகாப்போட வந்தாங்கல்ல, அங்க கூட்டம் கூடாம இருந்துச்சா? பேரிகேட் அடிச்சு உடைக்கிறாங்க, போலீஸ் மண்டையை உடைக்கிறாங்க, அதை தாண்டி தர்காவுக்கு மேல 4-5 பேர் ஏறுறாங்க. இதெல்லாம் கேட்டா உடனே அப்படியே பயங்கரமா கோஷம் போட வேண்டியது. என்னங்க இது? என்ன ஒரு ஆஸ்பெக்ட்ல இருக்கு? ஒரு நிமிஷம் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை நினைவுபடுத்தணும்னு நினைக்கிறேன். GR Swaminathan அவர்கள் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, அவர் அட்வொகேட்டா இருக்கும்போது நடந்த ஒரு சம்பவம். அதாவது ஒரு உயர் சமூக சேர்ந்த, அதாவது பார்ப்பனிய சமூகத்தை சேர்ந்த ஒரு அண்ணா தங்கச்சி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கார் ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. கார் ஓட்டிட்டு போகும்போது ஒருத்தர் மேல இடிச்சு ஆக்சிடென்ட் ஆகுச்சு. ஓட்டிட்டு போனவங்க அந்த பெண். அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆக்சிடென்ட் ஆனோன்னா அவங்க ஃபாரின்ல இருக்கிறாங்க. அப்ப அவங்க அண்ணன் வந்து யோசிக்கிறார், அப்போ இந்த பொண்ணுதான் ஓட்டி அந்த ஆக்சிடென்ட் நடந்துச்சுன்னு தெரிஞ்சா தங்கச்சி வந்து ஃபாரின் போகிறது ரத்தாயிரும்னு சொல்லி அண்ணனே அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டார். ஆமா, நான் தான் அடிச்சு கொன்னேன் அப்படிங்கிற அந்த பொறுப்பை ஏத்துக்கிட்டார். இப்போ இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வருது. இந்த கேஸை யாரு டீல் பண்றா? அட்வொகேட்டா இருந்த GR Swaminathan அவர்கள் வழக்காடுறாரு. என்னன்னு தெரியுமா அவர் வழக்காடினாரு? அதாவது பார்ப்பனியத்துல பிறந்தவங்க, அதாவது பிராமண சமுதாயத்துல பிறந்தவங்க யாரும் அதாவது அந்த ஒரு கொலை செய்யணும், அதாவது போய் இப்படி எல்லாம் இடிச்சு கொல்லணும்னு போக மாட்டாங்க. அப்படியே அவங்க செஞ்சிருந்தாலும் அது வந்து அந்த வரமுறைக்குள்ள எல்லாம் வராது. அதனால இந்த கேஸை வந்து நீங்க தள்ளுபடி பண்ணணும், இல்ல இதை விடுதலை பண்ணணும்னு அவ்வளவு போராடி அந்த கேஸை வந்து பண்ணி கொடுத்தாரு. இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுல இவ்வளவு ஒரு சாதி வெறி கொண்ட ஒரு மனிதராதான் முன்னாடி காணப்பட்டார். இன்னைக்கு அவரு உயர் நீதிமன்ற நீதிபதியா அப்படியாவும் இருக்கிறாரு. இன்னைக்கு இந்த வழக்கையும் கொடுத்திருக்கிறார். இல்ல, எனக்கு ஒரு விஷயம் என்ன புரியல அப்படின்னா, GR Swaminathan அவர்கள் இதுவரைக்கும் விசாரிச்ச வழக்கெல்லாம் இவ்வளவு ஃபாஸ்டா விசாரிச்சிருக்காரா? இவ்வளவு ஃபாஸ்டா எல்லா விதத்துலயும் தீர்ப்பு கொடுத்திருக்கிறாரா? இந்த அளவுக்கு ஒரு ஒரு கேஸ் நிலுவையில் இருந்த போதும் இல்ல ஒரு ஒரு பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி CISF அதிகாரி எல்லாம் அனுப்பிச்சு விட்டு பாதுகாப்பு கொடுத்து அதையெல்லாம் பார்க்க சொல்லியிருக்காங்களா? இல்ல இதுதான் செய்யணுமா? ஒரு நீதிபதியோட வேலை என்னங்க? ஒரு தீர்ப்பு வழங்கணும். அந்த தீர்ப்பு நல்லா சரிமுறை நடைமுறையில நடக்குதா இல்லையான்னு பாத்துக்கிறதுக்கு அந்த காவல்துறை அந்த மாநிலத்தை சேர்ந்தவங்களோ இல்ல அதுக்கான சில அத்தாரிட்டிஸா இருப்பாங்க, அவங்கதான் பாத்துட்டு வந்து சொல்லணும். அது நடக்கலைங்கிற பட்சத்துல அது ஏன் நடக்கலைன்னு திரும்ப விசாரணை பண்ணி அத வந்து தீர்வு சொல்றதுதான் ஒரு நீதிபதி அவர்களுடைய பணின்னு இது வரைக்கும் நம்ம எல்லாம் தெரிஞ்சிருக்கோம். ஆனா இங்க இருக்கிற GR Swaminathan அவர்கள் என்ன பண்ணிருக்காரு? தானே முன் வந்து அந்த இடத்துல சர்வே, அதாவது அந்த தூண் தான் இவங்க சொல்றாங்க இல்லையா, அந்த தர்காவுக்கு பக்கத்திலேயே மசூதிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த தூண் வந்து ரொம்ப காலமா வந்து அங்கதான் தீபம் ஏத்திட்டு இருந்தாங்க, இடையிலதான் கொஞ்ச நாள் நிறுத்திட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுற அந்த தூண். ஆனா அதுல வந்து என்ன, சர்வே டிபார்ட்மெண்ட் வந்து செக் பண்ண அந்த சர்வேக்கான முத்திரை இருக்குது. இதை சொன்னது சர்வே டிபார்ட்மெண்ட் சொல்லுது, அதுக்கான எல்லா ஆதாரமும் இருக்குது. இருந்துமே அந்த இடத்துல அப்படிதான் நடந்திருக்கு, இல்ல அது வந்து பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் அப்படின்னு நீதி அரசரே வந்து பார்த்த மாதிரி அவரு வந்து ஒரு ரிப்போர்ட்டிங் கொடுக்குறாரு. ஓ, இந்த அளவுக்கு ஒரு நீதிமன்றம் முன் வந்து இத்தனை வேலையை செய்யுமா? அதுவும் இல்லாம 6 மணிக்கு கேஸ் ரிஜெக்ட் ஆகுது அப்படின்னா திரும்பவும் மனு கொடுத்து 6:05க்கு தீர்ப்பே வழங்கிடுறாங்களா? இந்த அளவுக்கு GR Swaminathan அவர்கள் இதுக்கு முன்னாடி நடந்த ஏதாச்சும் வழக்குல, அவருடைய வழக்குலயே இவ்வளவு சீக்கிரமா ஒரு தீர்ப்பு வழங்கி இருக்காரா? இதெல்லாம் நம்ம யோசிக்கணுங்க. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த இடத்தை எந்த அளவுக்கு கலவரமா மாத்துறதுக்கு இவங்க முழுக்க முழுக்க இந்த சங்கி கூட்டம் முயற்சி பண்ணியிருக்குங்கிறது தமிழ்நாட்டு மக்களுக்கு வெட்ட வெளிச்சமா தெரியணுங்க. ஏன்னா இது சாதாரணமா கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. இன்னைக்கு நாளைக்கு நம்ம குழந்தைங்க வரைக்கும் இது பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு நம்ம விழிச்சுக்கலைன்னா நாளைக்கு நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுலதான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமா பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். மதுரை அப்படிங்கிறது தென் மாவட்டங்கள், மதுரை பொதுவாவே அந்த இடங்கள் எல்லாம் கொஞ்சம் சென்சேஷனல் ஜாஸ்தி. அங்க இருக்க மக்களுக்கு எல்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அந்த ஜாதி அந்த இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. அப்ப அந்த இடத்துல மதம் அப்படிங்கிற இந்த ஸ்பார்க்கை தட்டி விட்டோம் அப்படின்னா பயங்கரமா பத்திக்கும்ல. அப்ப பத்திக்கிச்சுன்னா எல்லாம் பிரச்சனை வரும். பிரச்சனை வந்தா நம்ம ஈஸியா உள்ள வந்துடலாம் அப்படிங்கறதான் இவங்களுடைய மாஸ்டர் பிளானாவே இருந்திருக்கு, bjp யினுடைய மாஸ்டர் பிளான். இதெல்லாம் இவ்வளவு தெள்ள தெளிவா சொன்னா நாங்கெல்லாம் இந்து விரோதி, இந்து துரோகி அப்படின்னு எல்லாம் சொல்லிடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஒரு நிமிஷம் புரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு திருவண்ணாமலையில இதே கார்த்திகை பெருவிழா நடந்துச்சு. அங்க 10 லட்சம் மக்கள் கூடினாங்க. எந்த கலவரமும் இல்லை. போன பக்த கோடி பெருமக்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளும் நல்ல முறையில செய்யப்பட்டு இருந்துச்சு. அதை தாண்டி நல்ல முறையில தெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அந்த கிரிவலம் எல்லாம் போயிட்டு இன்னைக்கு மக்கள் அவங்கவுங்க இல்லத்திற்கு நல்லபடியா போய் சேர்ற அளவுக்கு பேருந்து வசதியிலிருந்தும் செஞ்சு கொடுத்தது இதே தமிழ்நாட்டினுடைய இந்து அறநிலையத்துறை, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிங்கிறது யாரும் மறக்கவே முடியாது. இன்னைக்கு இந்து மக்களுக்கு சாதகமா, அதாவது கலைஞர் ஐயாவே சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது நான் கடவுளை வணங்குறேனா என்பது அல்ல விஷயம், கடவுளை வணங்குவோர் மதிக்கும்படி நாங்கள் நடந்து கொள்கிறோமா என்பதுதான் விஷயம். அதுதாங்க திராவிட முன்னேற்றத்தினுடைய கோட்பாடு. எங்களுடைய கொள்கை எதுவான வேணாலும் இருக்கட்டும், ஆனா எங்களை நம்பி வர மக்களினுடைய நம்பிக்கைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதை ஒருபோதும் சிதைக்க கூடாது அப்படின்றதுக்காக எவ்வளவுங்க இன்னைக்கு 1000க்கும் மேற்பட்ட கோயில்களுக்கு புனரமைப்பு செஞ்சு அதற்கு கும்பாபிஷேகம், இதே முருகனுக்கு அறுபடை வீடுகளுக்கும் இன்னைக்கு குடமுழுக்கு நடத்தி அது எல்லாத்துக்கும் மேல இப்பதானே முடிஞ்சது 7/7/2025 திருச்செந்தூர் கோயில் கும்பாபிஷேகம் எந்த அளவுக்கு பிரசித்தி பெற்ற அளவுக்கு நடந்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு நலிவடைந்த கோயில்கள்னு சொல்லக்கூடிய அந்த கோயில்களுக்கு கூடி ஒருவேளைனாச்சும் அந்த பூஜை சரியா போய் சேரணும்னு அதற்கான இன்னைக்கு ஃபண்ட் ஒதுக்கப்பட்டிருக்கு. அது எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு இந்த இந்து பரிவார், இந்து கூட்டம் அப்படின்னு சொல்லி கோயில் நிலத்தை எத்தனை ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சிருந்தாங்க. அதையெல்லாம் இன்னைக்கு மீட்டு எடுத்து கோயில் நிலங்கள் கோயிலுக்கே சொந்தம், அதை தாண்டி இது வந்து பொது நிறுவனங்களுக்கு, அதாவது கல்லூரிகள், பள்ளிக்கூடங்க, அது எல்லாத்துக்கும் சமுதாய கூடம், இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி எவ்வளவு பல விஷயத்தை இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சாதிச்சு காமிச்சிருக்குன்னு பார்க்கணும்ல. இது எல்லாம் யாருக்காக செஞ்சோம்? மக்களுக்காக இன்னைக்கு செஞ்சிருக்கோம். ஆனா இதெல்லாம் தாங்க முடியல. ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கடவுளுக்கு எதிரின்னு தானே நாங்க சொல்லிட்டு இருக்கோம். நீங்க எல்லா நல்ல விஷயத்தையும் செஞ்சு மக்களினுடைய ஆதரவு முழுமையா பெற்ற ஒரு நிலைப்பாட்டுல இன்னைக்கு திமுக இருக்கே அப்படிங்கிற ரொம்ப மோசமான ஒரு வன்மத்துல இன்னைக்கு இந்த bjp இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கையில் எடுத்திருக்கு. ஒரு நிமிஷம் ஒரு உண்மையாலுமே சரிங்க ஒரு ஆஸ்பெக்ட்ல வச்சுப்போமே, இன்னைக்கு வந்து நேற்று கூடின கூட்டம் இந்த இந்து மக்கள், இந்துக்களுக்காக நாங்க பேசுறோம், இந்துக்கள் தான் எங்களுக்கு எல்லாமே பேசின இந்த கூட்டங்கள்ல உண்மையாலுமே மக்கள் மேல பற்றும் பாசமும் கொண்டவர்கள்னு வச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன். இந்த மெட்ரோ ட்ரெயினை மதுரைக்கு வர்றதை ஸ்டாப் பண்ணாங்கல்ல, யாரு ஸ்டாப் பண்ணா? மோடி அவர்கள் தான் வேணாம் அப்படின்னு நிறுத்திட்டாரு. அதை கேட்டதுக்கு ஏதோ மாநில அரசு சரியான திட்ட அறிக்கை கொடுக்கல, இது அப்படி இருக்கு இது இப்படி இருக்குன்னு எல்லாம் சொல்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், மெட்ரோ ட்ரெயின் வந்தா அந்த ஊரு அடுத்த லெவலுக்கு போகும், அது வந்து நல்ல டெவலப்மெண்ட் அடையும். அப்படி ஒரு நல்ல எண்ணம் உங்களுக்கு இருந்தா எப்படி மோடி அவர்கள் மெட்ரோ ட்ரெயினை நிறுத்தலாம்? அப்படிலாம் நிறுத்தக்கூடாது, எங்களுக்கு மெட்ரோ ட்ரெயின் வேணும், அது என்ன விதமான டிஃபெக்ட் இருந்தாலும் நாங்க உடனடியா ரெடி பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி இதே 100 பேரும் 1000 பேரும் வந்து நின்று ரோட்ல நின்று இருக்கணும் இல்ல, அந்த மதுரை மக்களுக்காக பேசியிருக்கணும் இல்ல. ஏங்க மதுரையில இருக்கக்கூடிய நிறைய மக்கள் ரேஷியோ எடுத்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான பேர் இந்து மக்கள் தான். அப்ப நீங்க அதை வந்து பேசியிருக்கலாமே, அதை வந்து செலுத்தி இருக்கலாமே, ஏன் அதெல்லாம் பண்ண முடியல? அப்போ நீங்க முழுக்க முழுக்க அங்க மதச்சாயத்தை பூசணும், மதத்துக்கான ஏதாச்சும் ஒரு போர்க்களத்தை உருவாக்கணும் தான் பண்ணிருக்கீங்க. அங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு ஒரு காலத்திலயும் இங்க இருக்கக்கூடிய அந்த bjp கூட்டமோ, அதை தாண்டி இருக்கக்கூடிய இந்த சன் பரிவார், விஸ்வ இந்து பரிஷத்து, இந்த தமிழ் இந்துக்கள், இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் நினைச்ச மாதிரி கூடி தெரியலீங்க. ஏங்க இப்படி ஒரு மோசமான ஒரு ஒரு இழிவான அரசியல் பண்றீங்க? இதுல எல்லாம் அரசியல் பண்ணாதீங்க. கோயிலை வச்சு சாமி பேரை வச்சு ராமர்னு சொல்லி பாத்தீங்க, ஒன்னும் நடக்கல. இனி அங்க பூரி ஜெகநாதர் அப்படின்னு அவரை கூப்பிட்டு பாத்தீங்க, அங்க ஏதோ அது ஒடிசாவோட போச்சு. இங்க தமிழ்நாட்டுக்கு வந்து யாரை டச் பண்ணா முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தா ஓகே, இப்ப தமிழ் கடவுள் முருகர் வேல் எடுத்து யாத்திரை நடத்தி பார்த்தாச்சு, அதுவும் நடத்தல. அது முருகருக்கு மாநாடு நடத்தி பார்த்தாச்சு, அதுவும் ஒன்னும் ஒர்க் அவுட் ஆகல. இப்போ கார்த்திகை தீபத்துக்கு வந்து நின்றுருக்கீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு நிமிஷம் நல்லா சிந்தனை பண்ணி பாருங்க. அதாவது இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய நிலைப்பாடு ஒரு நல்ல ஒரு முற்போக்கு சிந்தனையோட மக்கள் எல்லாரும் முன்னோக்கி அடியெடுத்து வச்சுட்டு போயிட்டு இருக்கும் போது இந்த மாதிரியான மோசமான அரசியலை நம்ம மக்கள் புரிஞ்சுக்காமையா இருப்பாங்க? ஏங்க இன்னைக்கு இந்த சாதி பேரை சொன்னா கூட யாரை கேட்டு நீ சாதி பேரை சொல்றேன்னு கேட்கக்கூடிய ஒரு நிலைமா இன்னைக்கு தமிழ் நிலம் மாறி இருக்கு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு இந்த மதத்தின் பேரெல்லாம் வச்சு இங்க ஒரு பாஷாவும் பலிக்க போறதே இல்லை. அதனாலதான் என்னதான் கூட்டம் கூடி அங்க என்னதான் போர்க்களத்துக்கு நீங்க பிளான் பண்ணினாலும் எதுவுமே நடக்கல அப்படிங்கறதுதான் உண்மை. அன்னைக்கு மதுரை மக்கள் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு மக்களே இதுல ரொம்ப தெளிவோடு இருக்காங்க. இன்னொன்னு மக்கள் சிந்தனை பண்ணி பார்க்கணும், திருப்பரங்குன்றத்துலதான் முருகர் கோயில் இருக்கா? ஏன் பழமுதிர்ச்சோலை, பழனி, மருதமலை, சுவாமி மலை, சிவன் மலை, எல்லா இடத்துலயும் முருகர் இருக்காருங்க. ஏன் அங்கங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் அங்கங்க கோயில்ல வந்து விளக்கேத்தலாம்னு சொல்லலாம்ல? ஆனா ஏன் திருப்பரங்குன்றத்தை மட்டும் ரொம்ப டார்கெட் பண்றீங்க? எப்படியாச்சும் மதுரையில bjp நுழையணும், எப்படியாச்சும் சீட்டை வாங்கணும், அங்க இருக்க மக்களினுடைய மனச மாத்தணும், அதாவது அங்க ஒரு மத பிரச்சனைய உண்டாக்கணும், மீண்டும் அங்க பாபர் மசூதி மாதிரி ஒரு பிரச்சனையை வெடிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க. நினைக்கிறதெல்லாம் நடக்க போறதே கிடையாது. ஏன்னா நாங்க ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்த சொல்லுவோம், அதாவது நீங்க எல்லாம் வேலை எடுத்துட்டு போனாதான் முருகர் வரும். ஆனா முருகருக்கே தெரியும், அப்பன் முருகருக்கே புரியும் தமிழ்நாட்டு மக்களுக்கு யாரு நல்ல பல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி. ஆக பர்மனண்டா வேலை நாங்க கையோட வச்சிருக்கோம். அதனாலதான் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படிங்கிற அந்த மகத்தான மனிதர் இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டுல ஒரு விஷயத்தையும் இந்த மாதிரி இந்த காவி சாயத்தையோ இல்ல இந்த சங்கி இந்த பிரச்சாரத்தையோ இங்க அதை பலிக்க வைக்கவே முடியாது. அதற்கு அரணாக தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு முதல்வர் இங்க திகழ்ந்துட்டு வராருன்னு சொன்னா இதை ஒரு மாற்று கருத்தே இல்லை. இது எல்லாத்துக்கு மேல நான் இன்னொரு ஒரு வீடியோ பார்த்தேங்க. இந்த வேலூர் இப்ராஹிம் அவரா, இஸ்லாமியர் தான், என்னமோ பெருசா வந்து நாங்க இந்துக்களுக்கு சப்போர்ட் பண்றோன்ற மாதிரி அவர் சில விஷயம் எல்லாம் பேசியிருந்தாரு. அவர் பேசுறதெல்லாம் ரொம்ப அநாகரிகமா இருந்துச்சுங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? என்ன இவங்க மட்டும் வந்து அரோகரா அரோகரான்னு சொல்லக்கூடாதான், அது அவங்களுக்கு பிரச்சனையாயிருமா இஸ்லாமியர்களுக்கு. ஆனா இஸ்லாமியர் மட்டும் 3 வேளையும் பாங்கு ஊதி அப்படியே வந்து அல்லா அல்லான்னு எல்லா பக்கமும் வரலாமா? இந்த சத்தம் வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்காதா? என்னைக்குங்க நாங்க சொல்லியிருக்கோம்? பாங்கு ஊதும் போது அந்த சத்தத்தை கூட இறை உணர்வோட ஏத்துக்கிட்டு அந்த நேரத்துல கூட மௌனமா இருந்து வேண்டுதல் செய்யக்கூடிய எத்தனையோ இந்து மக்களும் இங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி இந்துக்கள் வந்து இப்போ ஒரு ஊர்ல திருவிழா வருது, இல்ல அடுத்த மார்கழி மாசமே வரப்போகுது அப்படின்னு சொன்னா எல்லா இடத்துலயும் மைக் செட் போடுவோம், எல்லா இடத்துலயும் சாமி பாட்டு ஓடும். அத ஒரு இஸ்லாமியர்கள் கூட தவறுன்னு சொல்லி பேசுனதும் இல்லை, அது எப்படி நீங்க செய்யலாம்னு கேட்டதே கிடையாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அந்யூன்யத்தோடையும் அந்த அளவுக்கு ஒரு விழிப்புணர்வோடையும் அது எல்லாத்துக்கும் மேல அவங்க நம்பிக்கை அவங்களுக்கு முதன்மையானது, எங்க நம்பிக்கை எங்களுக்கு முதன்மையானது அப்படிங்கிற அந்த ஒரு பற்று உணர்வோட நாங்கெல்லாம் பழகுறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பொறாமையாவும் ரொம்ப வயித்தெரிச்சலா இருந்தா வயிறு எரிஞ்சுக்கோங்க, பொறாமப்பட்டுக்கோங்க. ஆனா இந்த மத சாயத்திலேயோ இல்ல எங்களுடைய கடவுள் பேரை சொல்லியோ நீங்க அரசியல் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கத்தி உங்க பக்கம் திரும்பத்தான் போகுது. எல்லாத்துக்கும் இந்த விஷயம், அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ரொம்ப தெளிவா தெரியதான் போகுது, தெரிஞ்சிருச்சு. அதனாலதானே சொன்னோம் உங்களுக்கு எல்லாம் சோறு வேணா போடுறோம். bjp காரங்க ஓட்டு கேட்டு வந்தா என்ன சொன்னோம்? சோறு வேணா போடுறோம், ஓட்டெல்லாம் போட மாட்டோம்னு நாங்க சொன்னோம்ல. எதனாலன்னு புரிஞ்சுதா? ஏன்னா உங்களுடைய அந்த லெவல் என்ன, நீங்க என்னென்னலாம் செய்வீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சதுக்காக தான் இவ்வளவு விஷயம் நாங்க ரொம்ப பொறுமையா இன்னைக்கு எல்லா விஷயத்தையும் சரி நீங்க பண்ற வரைக்கும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்வர்ல இருந்து எல்லாத்தையும் விட்டு வச்சிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப நாள் இது பலிக்காது. திரும்பவும் சொல்றோம், மதத்தின் பேர் கொண்டோ இல்ல ஒரு கடவுள் பேர் கொண்டோ அரசியல் செய்யணும்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு மத சார்பற்று எல்லா மக்களும் ஒரே மக்கள் அப்படிங்கிற அந்த உணர்வோடு நாங்க இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னா, தமிழ்நாடு ஒரு புண்ணிய பூமியா இன்ன வரைக்கும் இருக்குன்னு சொன்னா நாங்க எல்லா மதத்தினரும் ஒன்றிணைந்து இங்க வாழணும்ன்ற எண்ணம் கோலோச்சி இருக்கு. அது ஒரு காலம் யார் நினைச்சாலும் அதை வந்து மாத்தவே முடியாதுங்கிறதா நிதர்சனமான உண்மை. அதனால இந்த திருப்பரங்குன்றம் பத்தி எரியுது, அது வந்து பயங்கரமா வந்து மாறிடுச்சு, இவங்கெல்லாம் இங்க வந்து தீபத்தை ஏத்த விடல அப்படிங்கிற இந்த பொய் பிரட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க, சரிங்களா? நீங்களா பண்ணிக்கிட்டாதான் எதா இருந்தாலும். அதனாலதானே ஆள் வச்சு புது காவல அந்த CSF அப்புறம் நீதியரசர்கள்ல இருந்து எல்லாத்தையும் கோட்டு வந்து இறக்கி பாக்குறீங்க. ஒண்ணும் நடக்காது தம்பி, இங்க அந்த பாஷால பலிக்கவே பலிக்காது. நல்லா பாத்துக்கோங்க. 2026 முழுக்க முழுக்க இதற்கான நீங்க பண்ண எல்லா விஷயத்துக்குமான விடயம் நீங்க பெற்றே தீரணும். அன்னைக்கு மக்கள் உங்களுக்கு திருப்பி கொடுப்பாங்க. நீங்க இங்க செய்யக்கூடிய இவ்வளவு மோசமான இழிவான அரசியல், கடவுள் பேரை சொல்லி செய்யக்கூடிய அந்த பொய் பிரட்டுக்களான விடயம் 2026 ரொம்ப தெளிவா தெரியும் அப்படிங்கிறத பதிவு செஞ்சுக்கிறேன். மக்கள் நம்ம தான் ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். இன்னும் தைரியத்தோடையும் ஒன்றிணைந்து நம்மளும் அது அந்த இந்த பொய் கூட்டத்துக்கு எதிரா நின்று நம்மளுடைய ஒற்றுமையை வெளிப்படுத்தணுங்கிறத கேட்டுட்டு விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான்ஸ் விட்டுருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?